அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைவேறாத ஒரு சில வேண்டுதல்களும் விருப்பங்களும் ஆசைகளும் வந்து இருக்கும். எவ்வளவோ வழிபாடு செஞ்சோம், பரிகாரங்கள் செஞ்சோம், அந்த வேண்டுதலானது நிறைவேறாமல் தட்டி கழிச்சிட்டே போயிட்டு இருக்கும். ஒரு சிலதுக்கெல்லாம் காரணம் கர்ம வினை, நம்மளுடைய முன்ஜென்ம பாவங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னும் சில தடைகள் ஏற்படுவதற்கு நமது ஜாதக ரீதியாக ஏதாவது தோஷங்கள் இருக்குது அப்படிங்கும் போதும் இது போல் வேண்டுதல் வந்து நிறைவேறாமல் போகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி இருக்கும்போது நம்மளுடைய நிறைவேறாத வேண்டுதல்கள் யாவும் நிறைவேறுவதற்கு ஒரு அற்புதமான நேரம் வந்து இருக்குதுங்க. இந்த நேரத்தில் எந்த ஒரு கரணமாகட்டும், பாவமாகட்டும், தோஷமாகட்டும் எதுவுமே வந்து நம்ம நெருங்காது அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த நிமிஷத்தில் நம்ம என்ன கேட்டோம்னாலும் அது கட்டாயம் வந்து நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு பார்க்கும்போது அது அபிஜித் நட்சத்திர நேரத்தை வந்து சொல்லலாம். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 28வது நட்சத்திரமாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மொத்தம் வந்து நமக்கு தெரிஞ்சதெல்லாம் 27 நட்சத்திரங்கள்ல தான். இதில் இந்த 28வது நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். நவகிரகங்கள் 9 இருக்குது இல்லையா? இந்த 9க்கும் 3 3 நட்சத்திரங்கள் வீதம் மொத்தம் 27 நட்சத்திரங்களை வந்து பிரித்து கொடுத்துட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு நட்சத்திரம் இருக்குது, அதாவது அபிஜித் நட்சத்திரம் இருக்குது. இந்த நட்சத்திரத்தை எப்படி பிரித்து கொடுக்கறது அப்படின்னு தேவர்கள் யோசிக்கும் போது கிருஷ்ண பரமாத்மா வந்து இந்த நட்சத்திரத்தை உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் வந்து சரிபாதியாக பிரித்து கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. மேலும் இது ஒரு மறைக்கப்பட்ட நட்சத்திரமாக தான் இருக்கணும். ஏன்னா கலியுகத்தில் இந்த நட்சத்திர நேரத்தை பயன்படுத்தி சில நல்லவர்கள் தங்களுடைய நல்லதுக்காக வந்து வேண்டுதல்கள் வைப்பாங்க, அதை நிறைவேற்றி தந்துடலாம். ஆனால் கெடுதல் உள்ளம் கொண்டவர்கள், தீயவர்கள் இவங்கெல்லாம் வந்துட்டு உலகத்தை அழிப்பதற்காகவும் சில கெட்ட சக்திகளை ஏவுவதற்காகவும் இந்த நேரத்தை வந்து பயன்படுத்திட்டாங்கன்னா உலகமே வந்து நாசமாகிடும். அதனால இதை வந்து நான் என்னுடைய மயிலர்களை வந்துட்டு மறைச்சி வச்சுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. அதன்படி பார்க்கும்போது உத்திராடத்தினுடைய 4ஆம் பாதமும் திருவோணத்தினுடைய முதல் பாதமும் சேரக்கூடிய மொத்தம் 24 நிமிடங்கள் இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து வரும். மாதத்தில் ஒரு முறையோ சில மாதங்களில் 2 முறையோ வரக்கூடிய இந்த அற்புதமான நட்சத்திர நேரத்தில் நம்ம என்ன கேட்டோம்னாலும் அது கட்டாயம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிரம்மாவுடைய நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது மகாவிஷ்ணு, அதாவது கிருஷ்ண பரமாத்மாவை தான் வந்து சொல்லுவாங்க. மகாபாரத போரின் போது இந்த நேரத்தில் போர் புரிஞ்ச பாண்டவர்களுக்கு வெற்றி கிடைத்ததாகவும் வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த உத்திராடத்தினுடைய 4ஆம் பாதம் மற்றும் திருவோணத்தினுடைய முதல் பாதத்தில் பிறந்தவங்களும் பார்த்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா தான் சொல்லுவாங்க.
இவங்க வந்து தோல்விகளை கண்டு துவள மாட்டாங்க. செல்வ வளத்தில் எந்த குறையும் இல்லாமல் நல்லா மகிழ்ச்சியாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பிரபலத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் இருக்கிறார் இல்லையா, நடிகர் ரஜினிகாந்த். அவர் பார்த்தீங்கன்னா இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் தான் பிறந்திருக்கிறாரு. பெயர், புகழ், செல்வம், அந்தஸ்து எதுக்குமே குறையில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறார் இல்லையா. அதுதான் இந்த நட்சத்திரத்தினுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நம்ம என்னதான் வந்து ஹார்ட் ஒர்க் போட்டாலும் சில நாளும் கிழமையும் உதவுற மாதிரி நல்லவங்களும் உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான நேரமானது இந்த மாதம் நமக்கு வர இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு இது வரைக்கும் நிறைவேறாத விருப்பங்கள் வேண்டுதல்கள் ஏதாவது இருந்துச்சு, நியாயமான வேண்டுதல்கள் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதை நீங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம். இந்த நட்சத்திர நேரத்தில் சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில் 2 அகல் விளக்கில் நெய் தீபமாக ஏற்றி வச்சு கிருஷ்ண பரமாத்மாவை மனசில் நினச்சிக்கிட்டு கோரிக்கையை முன் வைக்கும் போதும் கட்டாயம் நல்ல பலன் வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. சுத்தமான குடிக்கிற தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கணும். அடுத்ததாக நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க பூஜை அறையில் நான் சொன்ன மாதிரி 2 தீபமோ அல்லது ஒரு அகல் விளக்கு தீபமோவாவது நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. இப்போ உங்கள் முன்னாடி இந்த தண்ணீரை வச்சுட்டு இந்த ஏலக்காய் இருக்குது இல்லையா, அதை வந்து உங்களுடைய கடவாய் பற்களுக்கு நடுவில் வந்து அடக்கி வச்சுட்டு உங்களுடைய நிறைவேறாத அந்த ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் நீங்கள் கேளுங்க. ஒன்று ஒன்றா கேட்டால் தான் வந்து கிடைக்கும். இந்த நட்சத்திரமானது மாதம் மாதம் வரும்னு சொல்லியாச்சு இல்லையா, அதனால் இந்த முறை ஏதாவது ஒரு முக்கியமான கோரிக்கை, அதாவது உடனே நடக்கணும்னு இருக்கும் இல்லையா, அந்த கோரிக்கையை முன் வச்சு கேளுங்க. அது நடந்த பிறகு அடுத்த மாதம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரத்தன்னைக்கு இன்னொரு கோரிக்கையை நீங்கள் முன் வச்சுக்கோங்க. இது போல் நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகள் எல்லாம் மாதம் மாதம் வரக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம கேட்டு நிறைவேற்றிக்கலாம். இப்போ வாயில் அடக்கி வச்சுட்டு அந்த கோரிக்கை நிறைவேறணும்னு மனதார் வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த சமயத்தில் வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானுக்குரிய மந்திரம், குழந்தை பேர் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களும் முருகப்பெருமான் மந்திரம் சொல்லலாம். நல்ல தொழிலில் முன்னேற்றம் அடையணும்னா ஹனுமந்தர் மந்திரம் வந்துட்டு சொல்லலாம். பணம் சேரணும்னா மகாலட்சுமி தாயாருடைய மந்திரம் சொல்லலாம், குபேரருடைய மந்திரம் சொல்லலாம். சகல காரியமும் சித்தியாகணும் அப்படின்னா விநாயக பெருமானுடைய மந்திரத்தை சொல்லலாம். மேலும் இது கிருஷ்ணருக்கு உரியது அப்படிங்கிறதுனால ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அல்லது ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க இது மாதிரி மந்திரமெல்லாம் சொல்ல முடியாது. நீங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி வாயில் அடக்கி வச்சுட்டு முன்னாடி தண்ணி வச்சுட்டு நீங்கள் என்ன கோரிக்கை நினச்சிங்களோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அது நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மட்டும் நீங்கள் வேண்டிக்கோங்க.
அதன் பிறகு அந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, அந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சிடலாம். இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் கணவர் ரெண்டு பேர்த்துக்கும் தனித்தனி கோரிக்கை இருக்குது அப்படிங்கும்போது நான் சொல்லக்கூடிய அந்த 24 நிமிடங்களில் இதே போல் தனித்தனியாக 2 ஏலக்காயை வாயில் அடக்கிட்டு தனித்தனியாக 2 டம்ளரில் தண்ணீரை வச்சுட்டு அவங்களுடைய கோரிக்கையை முன் வச்சுட்டு அந்த 24 நிமிடங்கள் முடிஞ்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் குடிச்சிடலாம். மேலும் இது போல் வழிபாடு செஞ்சு முடித்த பிறகு மறக்காமல் உங்களாலான ஏதாவது ஒரு சின்ன அளவுலையாவது தான தர்மங்கள் செய்யுங்க. நான் சொல்லுவேன் இல்லையா, நிலைவாசல் படியில் வெள்ளத்தை வந்து வைங்க, இல்லைன்னா மணல் போன்ற பகுதிகளில் அரிசிகளை வந்து தூவி விடுங்க. மொட்டை மாடியில் புறாக்கள் வர மாதிரி இருந்ததுன்னா அங்கே கோதுமை, அரிசி, பருப்பு வகைகள் ஏதாவது தூவி விடுங்கன்ட்டு இது மாதிரி ஏதாவது நீங்கள் பண்ணலாம். பசுமாட்டிற்கும் ஏதாவது வாழைப்பழமோ இல்லை அகத்திக்கீரையோ எது வந்து உங்களுக்கு கிடைக்குமோ அதை நீங்கள் வாங்கி தானமாக கொடுக்கலாம். இதன் மூலமாக உங்களுடைய கோரிக்கை வந்து சீக்கிரம் நிறைவேறும். சரி, தேவையான தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ இந்த மாதம் அபிஜித் நேரம் நமக்கு எப்போ வருது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி மாசி மாதத்தின் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நமக்கு வருதுங்க. டைமிங் பார்த்திங்கன்னா மாலை நேரம் 6:18 இருந்து 6:42 வரைக்கும் இருக்குது. 6:18லேருந்து 6:42 மொத்தம் 24 நிமிடங்கள் இந்த நட்சத்திரம் இருக்குது. அதிர்ஷ்டவசமாக கிருஷ்ண பரமாத்மாவுக்குரிய இந்த நட்சத்திரமானது சிவபெருமான் வழிபாடு மற்றும் நந்தி பகவான் வழிபாட்டுக்குரிய பிரதோஷ தன்னைக்கு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அபிஜித் நட்சத்திர வீடியோ போடும்போது ரிப்பீட்டாக எங்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, இதுதான் தினந்தோறுமே வருது இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. தினந்தோறும் வர்றது பார்த்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திரம் கிடையாதுங்க, அபிஜித் முகூர்த்தம். இது பார்த்தீங்கன்னா சூரிய உதயமாகிட்டு அஸ்தமனமாகுது இல்லையா, அதுக்கு சரி பாதியாக இருக்கக்கூடிய உச்சி பொழுதை வந்து சொல்லுவாங்க. இது தினந்தோறுமே காலை 11:45 12 மணி 15 நிமிடங்கள் வரைக்கும் வரும். சில சமயம் 12 மணி 18 நிமிடங்கள் வரைக்கும் கூட வரும். இது அபிஜித் முகூர்த்தம்னு வந்து சொல்லுவோம். இது தினந்தோறும் தான் வரும். ஆனால் இந்த அபிஜித் நட்சத்திரம்ங்கிறது மாதம் ஒரு முறை அல்லது 2 முறை தான் வரும். இப்போ நீங்கள் தெளிவடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.